நீங்கள் ஏதோ என்கிட்ட தனியாக பேசணும்னு சொன்னீங்க.
ஆமா, ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ, ஒன்று என்னங்க, ரெண்டு மூணு கூட கேளுங்க.
நீங்க ரொம்ப ட்ரிங்க் பண்ணுவீங்களா?
சீச்சி, அவ்வளோலாம் இல்லைங்க. எப்போனா ஹாப்பியாக இருந்தால் குடிப்பேன்.
ஓ.
எப்போனா சேடாக இருந்தாலும் குடிப்பேன்.
ஓ.
ஃபேமிலி கெட் டுகெதர்லேயும் குடிப்பேங்க. எங்கள் ஃபேமிலிலாம் சேர்ந்து ஒன்றா லைட்டாக போடுற பழக்கம் இருக்குது.
அப்படியா?
ஆமாங்க. மேரேஜ் ஃபங்க்ஷன் எதனா போனோன்னா அப்படியே லைட்டாக பார்ட்டி பண்ணுறதுங்க. சாட்டர்டே சண்டே அதெல்லாம் தவிர்க்க முடியுமா? அந்த டைம் தான் நம்மளுக்கு ஃப்ரீ டைம். அதனால் அப்படியே சில் பண்ணுறது. ஆஃபீஸில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா அப்படியே லைட்டாக போடுறது தாங்க. ஃப்ரெண்ட்ஸு கூப்பிடுவாங்க, அவங்கள போயிட்டு வேணான்னு சொல்ல முடியுமா? அதனால் அப்பப்போ போய் தலையை காமிச்சிட்டு வந்துடுது. கசின்ஸு ஐயோ சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அப்பப்போ லைட்டாக ட்ரிங்க் பண்ணுறதுங்க. அப்புறம் அப்பப்போ தூக்கம் வரலன்னா லைட்டாக குடிக்கிறதுங்க. அப்புறம் தெரிஞ்ச வீட்டில் யாருனா தவறிட்டாங்கன்னா சோகத்தை பகிர்ந்துக்கணும்ல, அதனால் லைட்டாக அப்பப்போ போடுறதுங்க. மற்றபடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோலாம் அடிக்கிறது இல்லைங்க.
அப்போ எப்பவுமே நீ குடிப்பே?
ஆமா.
ஏய்!
ஆ, ஆ.
6 மணிக்கு மேல ஆட்டோ.